இருக்கு. இப்ப நூத்தி எட்டு திவதேசத்து பெருமாளை சேவிச்சுட்டோம் இல்லையோ, ஒருவேளை நூத்தி எட்டு நம்மால போக முடியலாம், கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கட்டும். இல்லை என்ன செய்யலாம்னால் ஒரே ஒரு பாட்டு மட்டும் சொல்லி முடிச்சுறேன். இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் மாலிரும் சோலை என்னும் பொறுப்பிடம் மாயனுக்கென்பர் நல்லோர் அவதன்னொடும் வந்திருப்பிடம் மாயனிராமானுஜம் மனத்து இன்னவன் வந்திருப்பிடம் எந்த நிதயத்துள்ளே தனக்கின்புறவே. ஸ்ரீபெரும்புதூர்ங்கிற திவதேசத்தே சித்திரை மாசத்தில் திருவாதிரை திருநக்ஷத்திரத்தில் ஆதிசேஷனுடைய அவதாரமாகவே பகவத் ராமானுஜர் அவதரித்தார். புண்ணியாம்போஜ விகாசாய பாபத்வாந்த க்ஷயாய ச ஸ்ரீமான் ஆவிரபூத் பூமௌ ராமானுஜ திவாகரா. ஆதி பெருமாள் கேசவ பெருமாள் எழுந்துள்ளிருக்கிறார். க்ஷேத்திரம் பூதபுரின்னு பேர். பூதங்கணங்களாலே வழங்கப்பட்ட பெருமான் பூதபுரீசன். அங்குதான் ஸ்ரீபெரும்புதூர், அங்குதான் ராமானுஜர் அவதரித்தார். எப்போது? ஆயிரத்தி பதினேழாவது வருஷம், இன்றைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால். எல்லா திவ்யதேச பெருமானும் அவரவர்கள் இடங்களை விட்டுவிட்டு ராமானுஜர் திருவுள்ளத்தோட வந்து குடிகொண்டு விட்டார்களாம். அந்த ராமானுஜர் திருவடியை நம்ம போய் ஸ்ரீபெரும்புதூர்ல சேவிச்சுட்டோன்னு வச்சுங்க, அப்போ தானே நடக்க போறது என்ன? இப்போ ஸ்ரீ மாதவாங்கிரி ஜலஜத்வய நித்தியசேவா பிரேமா விலாசய பராங்குச்ச பாதபக்தம் காமாதி தோஷஹரம் ஆத்மபதாசிரிதானாம் ராமானுஜம் யதிபதிம் பிரணமாமி மூர்த்தனா என் எதிராஜ விம்சத்தில ஆரம்பத்துல மணவாள மாமுனிகள் சாதிக்கிறார். நம்ம காமக்ரோதம் முதலான தோஷங்களை அழித்து அனைத்து பெருமாளையும் சேவித்த ஆனந்தத்தையும் கொடுத்து நம்ம அத்தனையும் போக்கி பெருமாளிடத்துல சேர்த்து வைக்கிறார் இல்லையோ. அந்த ராமானுஜரை ஸ்ரீபெரும்புதூரில் சேவிக்க போக அவருடைய உடையாகட்டும், அவருடைய நடையாக இருக்கட்டும், அவருடைய நீண்ட திருமேனி அழகாக இருக்கட்டும், சேவிக்க சேவிக்க பாபங்கள் விலகும், பக்தி கண்டிப்பாக பெருகும். சரணாகதி சாஸ்திரத்தை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் அல்ல அல்ல, நமக்காக பெரிய பெருமாளிடத்திலே சரணாகதி அனுஷ்டித்து அப்ப நம்பெருமாள் பங்குனூத்தரத்தன்னைக்கு வாய் திறந்து உறுதிமொழி கொடுக்கிறார். ராமானுஜரே, உம்மோட சம்பந்தப்பட்ட யாரா இருந்தாலும் நீர் அனுப்பி வைத்தீரென்னால் நாம் அவனை வைகுந்தத்துக்கு அழைத்து போகிறோம். அதைத்தான் மணவாளவர்கள் கடைசியில சொல்றார். இதை தெரிஞ்சுனுட்டா போரும். தானே நத்தாதே சொம்புதல்வர் தம்மதன்னோ தாயமுறைதான். நல்ல தாப்பனாருக்கு நான் பிள்ளைன்னு சொல்லிட்டா சொத்தை கொடுத்துட்டு போறார். ராமானுஜ சிஷ்யன்னு சொல்லி கொண்டார். வைகுந்தமாகிற சொத்து மற்றது கையதுவே நமக்கு கிட்டும். அந்த ராமானுஜர் திருவடிகளுக்கும் பல்லாண்டு. பூமன்னுமாது பொருந்திய மார்பன் புகழ்மலிந்த பாமன்னுமாறன் அடிபணிந்து இந்தவன் பல்கலையோர் தாம் மன்ன வந்தவி ராமானுஜன் சரணாரவிந்தன் நாம் மன்னி வாழ நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களேன்னு சொல்லி நூத்தி எட்டு திவ்யதேச தெம்பெருமான் திருவடிகளுக்கும் வாழி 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 பல்லாண்டு பல்லாண்டு பல்லாண்டென்னு அந்தந்த பெருமாள் தாயாரோட கூட ஸ்ரீரங்கநாதன், ஸ்ரீரங்கநாச்சியார், திருவேங்கடமுடையான், அலர்மேல் மங்கத்தாயார், காஞ்சி தேவப்பெருமாள், பெருந்தேவி தாயார், யதுகிரி எதிராஜ பெருமாள், மேலக்கோட்டை செல்வநாராயண பெருமாள், எதிராஜவல்லி தாயார், பிருந்தாரண்ய நிவாசனான திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள், ருக்மிணி தாயார், எங்கெங்க அந்தந்த பெருமாள் அந்தந்த தாயாரோட இருந்து நூத்தி எட்டு திவதேச தெம்பெருமானும் பக்தர்கள் அனைவருக்கும் நன்கு அனுகிரகிக்க வேண்டும் என்ன அவர்கள் திருவடிகளில் பிரார்த்திச்சுக்கிறேன். அவர்கள் இருந்து அனுகிரகிக்கிறதா இருந்தாலும் ஆழ்வார்கள் இதை பாடியிருந்தா தானே. அதனால ஆழ்வார்கள் வாழி, அருளிச் செயல் வாழி, தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி, ஏழ்பாறு முய்ய அவர்கள் உரைத்தவர்கள்தாம் வாழி, செய்யமறை தன்னுடனே சேர்ந்து சம்ஸ்கிருத வேதம், திராவிட வேதம், ஆழ்வார்களுடைய nalayiram திவ்ய பிரபந்தமும் ஆழ்வார்களும் வாழி வாழி எப்போதும் வாழ்ந்திருக்கட்டும். அவர்கள் வாழ்ந்திருந்தாலும் பெரியவாச்சான் பிள்ளை போன்ற மகாத்மாக்கள் வியாக்கியானம் பண்ணாமல் போயிருந்தால் எந்த பாட்டு எந்த திவ்யதேசத்துக்குன்னே தெரிஞ்சிருக்காது. வியாக்கியாத்தாக்கள் அனைவருக்கும் பல்லாண்டு. நல்ல கோட்பாட்டுலகங்கள் மூன்னினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமலக்கண்ணனை அந்தன் குருகூர் சடகோபன் சொல்லப்பட்ட வாயிரத்துளவியும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்ட விண்டிர் மக்களேன்னு சொல்லி அமைகிறேன். ஸ்ரீமதே ரம்யஜாமாதிரு முனீந்திராய மகாத்மனே ஸ்ரீரங்க வாசினே பூயாத் நித்யஸ்ரீர் நித்தியமங்கலம். அனைவருக்கும் எல்லா திவ்யதேசங்களையும் சேவிக்கும் வாய்ப்பு, யாத்திரையா ஒன்னா போய் சேவிக்கக்கூடிய வாய்ப்பு கிட்டணும் அப்படின்னு பிரார்த்தித்து கொண்டு.